அத்தியாயம் இரண்டு. பவித்ரா வீட்டினுள் நுழைந்த போது வீடே அமைதியாக இருந்தது. அவள் அங்கிருந்தவர்களை ஒரு முறை சுற்றி பார்த்தாள். பின் அவளுடைய அறையை நோக்கி போனவளை நில்லடி என்ற குரல் தடுத்தது. அவள் தாய் அமுதா தான் அழைத்தது. பவித்ரா திரும்பி என்ன என்பது போல் பார்த்தாள். உண்மையில் அவள் மிகவும் சோர்ந்து போய் இருந்தாள், மனதாலும் உடலாலும். கழுத்துல தாலி எங்கடி? கோவில் உண்டியல்ல கழட்டி போட்டுட்டேன் என்று அவள் சாதாரணமாக கூற அவள் குடும்பம் அதிர்ந்தது. அடி பாவி, என்ன காரியம் பண்ணிட்டு இப்படி கொஞ்சம் கூட பயப்படாம தாலியை கழட்டி கோவில் உண்டியல்ல போட்டுட்டேன்னு சொல்ற, என்ன திமிருடி உனக்கு? கோபமாக கேட்ட தாய்க்கு அவள் எந்த பதிலும் தராமல் அமைதியாக நிற்கவும் அமுதாவிற்கு பயங்கர ஆத்திரத்தை கிளப்பியது. பதில் சொல்லுடி, ஏன் இப்படி கள்ள முழுங்கின மாதிரி நிக்கிற என்று கேட்டதற்கு பவித்ரா அமைதியையே பதிலாக தந்தாள். அவ கள்ள முழுங்கல அமுதா, நம்ம குடும்ப மானத்தை தான் முழுங்கிட்டு வந்து நிக்கிறா என்று அதுவரை பேசாது இருந்த அவள் தந்தை முத்துராமன் பேசினார். அவர் குரலிலே தெரிந்தது மகள் மீது அவருக்கு இருந்த கோபத்தில். அவள் அவரை நிமிர்ந்து பார்த்தாலே அன்றி பதில் எதுவும் பேசவில்லை. ஏண்டி, நாங்க அவ்வளவு சொல்லியும் நீ இப்படி உன் வாழ்க்கைய கெடுத்துக்கிட்டனா என்னடி அர்த்தம் என்று அமுதா கலங்கிய குரலில் கேட்டாள். நம்மள மதிக்கலைன்னு அர்த்தம் என்று மனைவியிடம் கூறியவர் மகளிடம் திரும்பி, நான் காலையில நீ கோர்ட்டுக்கு போகும்போது சொன்னதுதான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவள் அவரை நிமிர்ந்து ஒரு பார்வை பார்த்து விட்டு சுற்றிலும் தன் பார்வையை சுழற்றினாள். அவள் அன்னை அமுதா கோபமாக இருந்தாலும் அழுதபடி இருந்தார். அவள் தாத்தா அவளை தவிப்புடன் பார்த்தார். அவர் நிச்சயம் தனக்காக பேசிவிட்டு மகனின் பிடிவாதத்தில் தோற்றுப்போய் ஓய்ந்து அமர்ந்திருக்கிறார் என்பது நன்றாக தெரிந்தது. தங்கை மதுவந்தியோ கையை பிசைந்தபடி தமக்கையை கண்ணீர் மல்க பார்த்திருந்தாள். தன்னால் தன் அக்காவிற்கு உதவ முடியவில்லையே என்ற வலி அந்த கண்ணீரில் தெரிந்தது. தன் குடும்பத்தாரை ஒரு முறை பார்த்துவிட்டு மீண்டும் தந்தையின் முகம் நோக்கியவள், என் முடிவில மாற்றம் இல்லை என்ற போதே நீங்க சொன்னதுக்கு நான் கட்டுப்படுறேன்னு நீங்க புரிஞ்சிட்டு இருப்பீங்க என்றவள் காலை தான் வெளியே கிளம்பும் போது தன் தந்தை கூறியது நினைவில் கொண்டு வந்தவள் அதை தந்தைக்கு மறுபடியும் கூறினாள். நான் அருணை விவாகரத்து பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்தா எனக்கு இந்த வீட்டுல இடம் இல்லைன்னு நீங்க சொன்னது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குப்பா என்றவள், நான் என் திங்ஸ் எடுக்க தான் வந்தேன் என்று கூறிவிட்டு தன் அறைக்கு சென்று உடைமைகளையும் கைப்பையையும் எடுத்துக்கொண்டு வெளியே வந்தவள், நான் கிளம்புறேன், எல்லாத்துக்கும் நன்றி என்று கூறிவிட்டு வாசல் படியில் காலை வைத்தவளை நில்லுடி என்று தடுத்தார் அவர் தாய் மீண்டும். பவித்ராவோ இப்போ என்ன என்பது போல் பார்த்தாள். ஏண்டி, அவர் வீட்டை விட்டு போன்னு சொன்னா போயிடுவியா?
வேற என்ன பண்ண சொல்ற? அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு நம்ம வீட்டிலே இருக்கேன்னு சொல்லுடி என்று கூறவும் சிரித்தாள் மகள். அம்மா, நான் என் சுயமரியாதையை அடகு வைக்கிறதா இருந்தா நான் டைவர்ஸ் பண்ற முடிவே எடுத்திருக்க மாட்டேனே. பெத்தவங்க கிட்ட என்னடி மரியாதை பாக்குற நீ என்று கோபமும் அழுகையுமாக கேட்டாள் அமுதா. அதற்கு அவளோ, என்னை பெத்தவர் தான் என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொன்னது என்று கூற அமுதா கணவனை இறைஞ்சுதலாக பார்த்தாள். முத்துராமனோ, எனக்கு அவ மட்டும் பொண்ணு இல்ல, இன்னொரு பொண்ணு இருக்கா, அவ வாழ்க்கையையும் நான் பார்த்தாகணும். இப்படி கணவனை பிரிஞ்சு வாழாம வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கான்னு தெரிஞ்சா அவளுக்கு எப்படி நான் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ண முடியும் என்று கேட்டார். அவரிடம், கல்யாணமாகி இந்த மூன்றரை வருஷத்துல அங்க நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு இருக்கேன்பா. ஆனா அப்போ எல்லாம் நான் டைவர்ஸ் பத்தி யோசிச்சு கூட பார்க்கல. ஏன் கஷ்டப்படணும்? நான் பார்த்த பையனையா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட? நீ காதலிச்சவனை தானே பண்ணிக்கிட்ட. என்னமோ அவனைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த கால்ல நின்ன. அப்புறம் அவன் சாயம் எடுத்துருச்சுன்னு உன் இஷ்டப்படி அவனை வெட்டி விட்டுட்டு தாலியை கழட்டி கோயில்ல போட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்ற. நீ நில்லுன்னா நிக்கிறதுக்கும் உட்காருன்னா உட்கார்றதுக்கும் இந்த வீட்டுல ஆள் இல்லை என்று அவர் கூறவும், முத்து என்ன பேசுற நீ? நீ பெத்த பொண்ணுங்கிறத மறந்துட்டியா என்று அதுவரை அமைதியாக இருந்த தாத்தா செந்தில்நாதன் மகனிடம் கடிந்து கொண்டார். ஆனால் முத்துராமனோ, என் பொண்ணுன்றதை மறக்காததுனால தான் அவள் வாழ்க்கையை கெடுத்துக்கிறாளேன்னு அவன் புருஷன் கூட வாழ சொன்னேன். டேய், அவ என்ன ஆசைப்பட்டா விவாகரத்து வாங்கினா? இவ்வளவு நாள் பொறுமையா அந்த வீட்டுல செஞ்ச அட்டூழியத்தை தாங்கிட்டு தானே இருந்தா. இப்ப என்ன கஷ்டமோ விவாகரத்து பண்ணிட்டா. இந்த நேரத்துல பெத்தவங்க தாண்டா அவளுக்கு உறுதுணையா இருக்கணும். ஆனா நீ வெந்த புள்ளுல வேலை பாய்ச்சின மாதிரி வீட்டை விட்டு விரட்டுறியே அவளை. அது அவளா தேடிக்கிட்டது. என் பேச்ச கேட்டிருந்தா என்று மேலும் பேசும் முன் குறுக்கிட்ட பவித்ரா, உங்க பேச்ச கேட்டு நீங்க காட்டின பையனை நான் கல்யாணம் பண்ணியிருந்தா அப்போ நான் டைவர்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தா என்னை ஏத்துட்டு இருந்திருப்பீங்களாப்பா? அப்போ உங்க சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் பண்றதுல எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? நீங்க சம்மதிச்ச அப்புறம் தானே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் என்று அவள் கேட்டதற்கு அவர் சற்றும் யோசிக்காமல், நான் சம்மதிக்கலைன்னா நீ அவனோட ஓடி போயிட்டா அது இதை விட கேவலம். அதான் நானே அவனுக்கு உன்னை கட்டி வச்சுட்டேன். ஓடி போனவளோட தங்கச்சியை யாரு கட்டுவா? அதான் என்று அவளை நாவினால் சுட்டு கொண்டிருந்தார். அந்த வடு அவள் நெஞ்சில் மாறுமா? அவரை ஆழ்ந்து பார்த்தவள், புருஷனோட வாழாதவளோட தங்கச்சிய ஓடி போனவளோட தங்கச்சிய யாரும் கல்யாணம் பண்ண முன்வர மாட்டாங்க என்ற உங்க நியாயமான கவலை எனக்கு புரியுது. அதனால என்று கூறியவள் தன் தலையில் சூடியிருந்த பூவை எடுத்து ஹாலில் மாட்டியிருந்த தனது படத்திற்கு முன் சென்றவள் அவள் கையில் இருந்த மலரை அந்த படத்திற்கு போட்டாள். பவி என்று அலறிவிட்டார் அமுதா.
அம்மாடி, என்னம்மா இதெல்லாம் என்று தாத்தா தழுதழுத்த குரலில் கேட்க, இல்ல தாத்தா, விவாகரத்தானவனோட தங்கச்சின்னு சொல்லி மாப்பிள்ளை தேடுறதை விட அக்கா செத்து போயிட்டான்னு சொல்லி தேடுனா எந்த பிரச்சனையும் உங்க மகனுக்கு இருக்காது என்று கூறியவள் பெட்டியை தூக்கி கொண்டு விறுவிறுவென்று வீட்டை விட்டு வெளியேறினாள். அவள் சென்ற பின்னரும் முத்துராமன் நின்ற இடத்திலேயே நின்றார். அவள் இப்படி செய்வாள் என்று அவர் நிச்சயம் எதிர்பார்க்கவில்லை. கிருஷ்ணவிலாஸ் வீடு. மொத்த குடும்பமும் ஹாலில் இருந்தது. வீட்டின் மூத்த தம்பதியினர் வாசுதேவ கிருஷ்ணனும் மற்றும் மங்கையர்க்கரசி மூவர் அமரும் சோஃபாவில் அமர்ந்திருந்தனர். அவர் அருகில் போடப்பட்டிருந்த ஒற்றை சோஃபாக்களில் அவரது பெரிய மகன் பாலகிருஷ்ணன், இன்னொன்றில் அவர் தம்பி ஜெயகிருஷ்ணன் அமர்ந்திருந்தார். பாலகிருஷ்ணன் அருகில் அவர் சகதர்மினி அகல்யா நின்றிருக்க, முறையே ஜெயகிருஷ்ணன் அருகில் அவர் மனைவி உஷாராணி நின்றிருந்தார். கீழே அவர்கள் வீட்டு வாரிசுகள் அமர்ந்திருந்தனர். பாலகிருஷ்ணனின் மூத்த மகன் அனந்தகிருஷ்ணன், அவன் தங்கை கிருஷ்ணபிரியா, அவள் அருகில் ஜெயகிருஷ்ணனின் புதல்வன் ஸ்ரீகிருஷ்ணன், அவன் அருகில் அவர்கள் அத்தை மகள் சரண்யா அமர்ந்திருந்தனர். அந்த வீட்டில் அனைவரின் பெயரிலும் கிருஷ்ணா இருப்பதால் அவர்கள் வீடு கிருஷ்ணவிலாஸ் ஆனது. அனைவரும் ஹாலில் நடுவே நின்றிருந்த சித்ரேஷையே முறைத்திருந்தனர். அவனோ, இப்ப எதுக்கு இதுங்க இப்படி முறைக்குதுங்கன்னு தெரியலையே என்று எண்ணியபடி திரு திருவென்று முழித்துக் கொண்டிருந்தான். மங்கையோ, ஏண்டா கூறு கெட்டவனே என்று அழைத்தார். என்னையா பாட்டி என்று பவ்யமாக கேட்டான். உன்னதாண்டா லூசு பயலே, நேத்து என்ன சொல்லி உன்னை அவனோட அனுப்புன? ம், மேல்மருவத்தூர் கோயிலுக்கு போய் அம்மனை தரிசனம் பண்ணிட்டு பதினோரு சுத்து சுத்தணும்னு சொன்னீங்க. மருவத்தூர் போனீங்களா? போனோம். அம்மனை தரிசனம் பண்ணீங்களா? பண்ணோம். பதினோரு சுத்து சுத்தினீங்களா? சுத்தினோம். அப்புறம் அப்புறம் சொல்லுடா, அப்புறம் என்ன பண்ணீங்க? அப்புறம் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு ஒரு நாள் தங்கிட்டு வந்தோம் என்று பயந்தபடி அவன் கூற, மங்கை அவனை திட்டி தீர்த்து விட்டார். அவர் திட்டியதற்கெல்லாம் அவன் அனந்தைத்தான் முறைத்தான். அதற்கும் அவனை ஏண்டா முறைக்கிற என்று மிரட்டினார். சித்ரேஷுக்கு முடியை பீத்துக் கொள்ளலாம் போல இருந்தது. அனந்தொன்றும் தெரியாத அப்பாவி போல முகத்தை வைத்துக் கொண்டான். பாட்டி திட்டுவதை தொடர்ந்தார். உங்களை கோவிலுக்கு போயிட்டு நேரா வீட்டுக்கு வர சொன்னா நீங்க பாண்டிச்சேரி போயிருக்கீங்க. அது வந்து அது வந்து பாட்டி என்று பம்மினான். என்னடா வந்து போயின்னு, அதான் போயிட்டு வந்துட்டீங்களே என்று பாட்டி நக்கலடிக்க, ஐயோ மனுஷன் கஷ்டம் தெரியாம மொக்க போடுதே கிழவி என்று மனதினுள் சலித்து கொண்டு வெளியே, பாட்டி அம்மனை பார்த்துட்டு அப்படியே பாண்டி போய் மணக்குள விநாயகரை பார்த்துட்டு வரலாம்னு என்று முடிக்க கூட இல்லை. ஏய் சரண்யா, அந்த விளக்குமாறு எடுத்துட்டு வா என்று அவர் கூற சரண்யா உடனே எழுந்தாள். சித்ரேஷ், இந்தா இரு, அவங்க எடுத்தான்னு சொன்னா நீ உடனே எடுத்தாருவியா, உட்காரு மணி என்று பதறியவன், பின் என்ன பாட்டி? என்னடா நொன்ன பாட்டி, விநாயகர் கோயிலுக்கு போனானா வீணா போனவன். வீணா போனவனா?
உங்க ரெண்டு பேரையும் பார்ல பார்த்ததா என்னோட ஒண்ணு விட்டு தம்பி பையன் சொல்லிட்டான் நேத்தே. அதானே சொந்தக்காரன் பண்ண வேலையா இது? மனதினுள் போட்டு கொடுத்தவனை வைத்தபடியே அமைதியாக நின்றான். ஏண்டா நாயே, நீ குடிச்சு நாசமா போ, எக்கேடு கெட்டுப்போ, என் பேரனை ஏண்டா கெடுக்கிற என்று பாட்டி அவனை வெளுத்து வாங்க அவனோ அனந்தை முறைத்தபடி பல்லை கடித்தான். பாட்டில் பாட்டிலா குடிச்சவனை விட்டுட்டு பாட்டில் மூடிய கூட வாசனை பிடிக்கல, என்ன திட்டுது இந்த கிழவி. புலம்பினாலும் நண்பனை காட்டிக் கொடுக்காமல் மங்கையின் அர்ச்சனைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டான். நண்பன் தன்னை காட்டிக் கொடுக்க மாட்டான் என்று உறுதியாக நம்பியதால் அங்கே தண்ணி அடித்தது தான் தான் என்று பாட்டியிடம் சொல்லிவிடுவானோ என்ற பயமின்றி இருந்தான் அனந்த். சித்ரேஷை பார்க்க பாவமாக இருந்ததோ என்னவோ, தாத்தா உதவிக்கு வந்தார். போதும் மங்க விடு, எவ்வளவு நேரம் திட்டுவ? திட்டாம நானே என் ராசா கல்யாணம் தள்ளி தள்ளி போகுதுன்னு அவனை கோவில் கோவிலா அனுப்பி வைக்கிறேன். இவனை உதவிக்கு அனுப்பி வச்சா உபத்திரவம் பண்ணாம இருந்திருக்கலாம்ல. பாட்டி, என்னடா பாட்டி, அம்மனை தரிசனம் பண்ணி பதினோரு சுத்து சுத்தின நேரம் அழகா ஒரு பொண்ணு ஜாதகம் செட் ஆகி பொண்ணு வீட்டுல இருந்து வந்துச்சுடா. நீ அவனை பாண்டிச்சேரிக்கு கூட்டிட்டு போகாம நேரா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருந்தா அவனுக்கு கல்யாணம் முடிவாகி இருக்கும். நீ பாருக்கு கூட்டிட்டு போன அவன் அந்த பொண்ணை வேணாம்னு சொல்லிட்டான். எல்லாம் உன்னாலதான்டா என்று மீண்டும் ஆரம்பிக்க, என்னால ஒண்ணும் இல்ல, உங்களால தான். என்னாலயா? ஆமா, நான் அவனை பாண்டிச்சேரி கூட்டிட்டு போனதுனால அந்த பொண்ணை அவன் வேண்டான்னு சொல்லல. நீங்க மேல்மருவத்தூர் போக சொன்னதுனால தான் அவன் வேண்டாம்னு சொன்னான். சித்ரேஷ் கூற, அடே நாத்திகமா பேசுற? ஒரு தீகமும் பேசல அவனுக்கு என்று அவன் மருவத்தூரில் நடந்தவற்றை கூறத் தொடங்கினான். ஆனால் அனந்த் அவசரமாக எழுந்து அவனை தடுத்து, பாட்டி போதும், ரொம்ப ஓவரா திட்டாதீங்க என்று பரிந்து பேசினான். சித்ரேஷ் அவனை பார்த்து, ஏண்டா நீ இவ்வளோ நல்லவனா? இவ்வளோ நேரம் உங்க வீட்டு கிழவி என்னை கழுவி கழுவி ஊத்துச்சு, அப்ப வரல, இப்ப உன் விஷயத்த சொல்லிட போறேன்னு நண்பன் கணக்கு தெரியுதா உனக்கு என்று அவனுக்கு மட்டும் கேட்கும் குரலில் முணுமுணுத்தான். சரி மாப்பு விடு, என்ன இருந்தாலும் நான் உன் நண்பன் இல்லையா என்று பதிலளித்தான். சரி விடுமங்க, இனி இப்படி பண்ணமாட்டான் என்று பாட்டியிடம் கூறியவர் மற்றவரிடம், டேய் போய் ஏதாவது வேலையை பாருங்க என்று சொன்னவர் எழுந்து சென்று விட்டார். அவரை தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர். ஹாலில் அனந்தும் சித்ரேஷும் மட்டும் தனித்திருந்தனர். இருவருக்குமே முன்தினம் நடந்தவை நினைவில் வந்தது. அனந்த் தன் மனதை கவர்ந்த பெண்ணிடம் அவளை பற்றி விசாரிக்க நினைத்த நேரத்தில் அவளோ தன் கழுத்தில் இருந்து தாலியை கழற்றி உண்டியலில் போட்டுவிட்டாள். திருமணமான பெண் மீது ஆசைப்பட்டதை எண்ணி மனம் நொந்து விட்டான். கோவிலை விட்டு வெளியே வந்ததும் சித்ரேஷ், இப்ப வண்டி எடுத்தா மூணு மணி நேரத்துல சென்னை போயிடலாம்லடா என்று கேட்டபடி காரில் ஏறினான். அனந்தோ, இல்ல ஏழு மணி நேரம் என்றான். இல்லடா, மேப் கூட பாரு, மூணு மணி நேரம் தான் காட்டுது. அது மருவத்தூர் டு சென்னை போட்டிருக்க. வேற என்ன போடணும்? மருவத்தூர் டு பாண்டிச்சேரி போடு. பாண்டிக்கு எதுக்குடா? ம் புண்பட்டு நெஞ்ச மது ஊத்தி மருந்து போடத்தான். மச்சான், இது உனக்கே நியாயமா இருக்கா சொல்லு? கல்யாணமான பொண்ணா சைட் அடிச்சது உன் தப்பு. நீ உண்மையாலுமே என் நண்பனா இருந்தா பாண்டிச்சேரிக்கு வண்டியை விடு என்று அவன் பிடிவாதமாக கூற மறுவார்த்தை பேசாமல் பாண்டிச்சேரியை நோக்கி காரை செலுத்தினான். அங்கு அவன் மது அருந்திவிட்டு புலம்பிய புலம்பலில் அவனின் ஒரு பக்க செவி அடைத்து விட்டது. அவனை அப்படியே வீட்டிற்கு அழைத்துச் சென்றால் இன்னொரு பக்க செவியை பாட்டி திட்டியே அடைக்கச் செய்து விடுவார் என்பதால் அன்று இரவே அங்கே ஒரு ரூம் போட்டு தங்கி மறுநாள் வந்தனர். இருந்தும் ஏதோ ஒரு நல்ல உள்ளம் போட்டு கொடுத்து நாரதர் வேலையை சிறப்பே செய்திருந்தது. மாப்பிள, கோவில்ல பார்த்து பொண்ணு மனசுல வச்சுக்கிட்டு வீட்டுல பார்த்த பொண்ணை வேணாம்னு சொன்னா அது எப்படிரா? நண்பனின் மனம் அறிந்து அறிவுரை வழங்கினான். அவனோ, இல்லடா மாப்பிள, நான் முடிவு பண்ணிட்டேன். என்ன முடிவு? கல்யாணம்னு ஒண்ணு பண்ணிக்கிட்டா அவளை தான் பண்ணுவேன் என்று கூறியவனின் குரலில் உறுதி தெரிந்தது. மாப்பிள, அது அவ அடுத்தவ பொண்டாட்டிடா, மனசு கேட்கலடா. இதுல இன்னொரு பிரச்சனையும் இருக்குடா மாப்பிள. வேற என்ன பிரச்சனை? அந்த பொண்ணை நீ எங்கன்னு தேடுவ என்று சித்ரேஷ் கூற நிதர்சனம் உரைத்தது அவனுக்கு.